Hi friends, அனைவருக்குமே வணக்கம். பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கும் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் நம்ம மதிப்புக்குரிய அக்கா தமிழிசை அவர்களுக்கும் ஒரு போர் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய கருத்துக்கு மாறாக தமிழிசை அவர்கள் பல பேட்டிகளில் annamalai அவர்களுடைய கருத்துக்களுக்கு ஒவ்வாத கருத்துக்களை, அதாவது பாஜகவுடைய கருத்திற்கு, ஏன்னா பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய கருத்து பாஜகவுடைய கருத்து தான். ஆனால் அந்த கருத்திற்கு எதிராக தமிழிசை அவர்கள் வந்து பல பேட்டிகளில் வந்து எதிரான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில பாஜகவை சேர்ந்த கல்யாண்ராமன் அவர்களும் தலைவர் annamalai அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இது மாதிரி கட்சிக்குள்ள ஒரு கலகம் ஏற்படுத்தும் விதமாக தமிழிசை அவர்கள் செயல்பட்டதாக பல பாஜக நிர்வாகிகள் வந்து குற்றம் சாட்டினாங்க. இந்த நிலையில இன்று வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கும் விழாவில் வந்து நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து மேடையில் உட்கார்ந்தாங்க. தமிழிசை அவர்களும் அந்த மேடையில் வந்து அனைத்து தலைவர்களுக்கும் வணக்கம் வைத்து விட்டு செல்லும்போது, ஏன்னா அவங்க ஆந்திராவுடைய ஆளுநராக அவங்க வந்து இருந்தாங்க, தெலுங்கானா ஆளுநராக ஆந்திராவிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல செல்வாக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்க மேடையில் வந்து வணக்கம் வைத்து விட்டு செல்லும் போது நம்ம அமித்ஷா அவர்கள் தமிழிசை அவர்களை கூப்பிட்டு என்ன அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அமித்ஷா அவர்கள் முகத்தில் ரொம்பவுமே கோபமாக முகத்தை வைத்து கொண்டு தான் நம்ம தமிழிசை அக்காவிடம் பேசினாங்க. என்ன இருந்தாலும் நம்ம கட்சி தலைமை கட்சி தலைமையை மாற்றும் வரை, இப்போ பாஜக தலைவர் annamalai அவர்கள் இருக்காருன்னா அவருடைய கருத்துக்களை தான் பாஜக நிர்வாகிகள், பாஜக தொண்டர்கள் பேச வேண்டும். அப்படி அவங்களுக்கு எதிரான கருத்துக்கள், இப்போ annamalai அவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில் இருந்ததுன்னா நீங்கள் கட்சி கூட்டத்துக்குள்ள உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் தெரிவிக்கலாம், கட்சி கூட்டத்துக்குள்ள உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். அது மாதிரி கட்சிக்குள்ள பேச வேண்டிய செயல்களை நீங்கள் வந்து பொதுவெளியில ஒரு பேட்டியில போயிட்டு ஒரு இன்டர்வியூல போயிட்டு கட்சிக்கு எதிரான கருத்துக்களை சொல்வது எந்த விதத்திலுமே நியாயம் கிடையாது. தமிழிசை அக்கா அவர்கள் அவர்கள் மீது பாஜகவினர் ஒவ்வொருவருக்குமே தனி மரியாதை உண்டு, அது இப்போதும் தொடர்கிறது. தமிழிசை அக்கா அவர்கள் இனிமேலாவது பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஏற்காவிட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சைலண்டாக இருங்க. அதாவது உங்களுக்கு அந்த கட்சி தலைமை பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் வந்து கொஞ்சம் சைலண்டாக இருங்க. அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு எப்போ உங்களுக்கு வந்து பாஜக தமிழக பாஜக தலைவர் மீதோ இல்லை அந்த கட்சியின் மீதோ உங்களுக்கு வந்து ஈர்ப்பு ஏற்படுகிறதோ, சரி இவங்க நல்ல ரூட்டில் தான் போயிட்டு இருக்காங்க, நம்மளும் சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அப்போ கூட நீங்கள் வந்து பயணிச்சிங்க. இல்லை ஆளுநராக இருங்க. எல்லாமே பாஜக தமிழக பாஜகவினர் வந்து என்றைக்குமே தமிழிசை அவர்களுக்கு ஆதரவு தான். ஆனால் தற்போது வந்து உங்களுடைய நிலைப்பாடை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.